அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஏகலைவன் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கட்சிக்குள்ளே மீண்டும் வர வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சீமான் அவர்களுக்கு ஒரு பேரடி தற்போது விழுந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஏகலைவனிடம் சீமான் அவர்கள் நிறைய முறை பேச்சுவார்த்தை நடத்தியுமே கட்சியில் சேர்ற எண்ணமோ அல்லது தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய எண்ணமோ துளியும் எனக்கு இல்லை அப்படின்னு சீமான் இடத்துல ஏகலைவன் நேரடியாகவே சொன்னதாகவும், அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியோடவோ அல்லது தமிழ் தேசியத்தோடவோ நான் பயணிக்கிற விருப்பத்திலே இல்லை அப்படின்னு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மத்தியிலையும் பல முறை சொல்லியிருக்காரு ஏகலைவன். இதனை அடுத்து சீமான் இடத்துல நேரடியாகவே சொல்லிய பிறகு இனிமே ஏகலைவன் போன்ற தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் கட்சிக்குள்ள வரவே மாட்டாங்க அப்படின்றதான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் மத்தியில் ரொம்பவே சோர்வை தான் உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னும், ஏன்னா 26 தேர்தலுக்காக திமுகவும் தமிழக வெற்றி கழகமும் துடிப்பாக போராடிட்டு இருக்கும்போது, இன்னும் சொல்ல போனால் அதிமுக கட்சி கூட பார்த்தீங்கன்னா தீவிரமான போட்டியை கொடுத்தே தீர்வோம் அப்படின்ற போக்குல போயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி இப்படி ஒரு பெரிய பின்னடைவு அடையிறது அப்படின்றது தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் ஒரு பெரிய சோகத்தை தான் உண்டு பண்ணியிருக்கு. குறிப்பாக 26 தேர்தலில் எதிர்கட்சியாக அமர்றதுக்கே நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நிறைய கருத்து கணிப்பு தகவல்கள் வந்துட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி முக்கிய புள்ளிகள் கட்சியில இல்லாம போறது அப்படின்றது சீமானுக்கு ஒரு பெரிய அடியாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை சீமான் எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படின்னு ஒரு விமர்சனத்துக்கு தான் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி, காளியம்மாள் இது போன்ற நபர்கள் மேடையிலே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 2010 கட்சி ஆரம்பித்த போது நாங்கள் யாரையும் நம்பி கட்சியை ஆரம்பிக்கல அப்படின்னும், விருப்பம் இருக்கவங்க கூட சேர்ந்து பயணிக்கிறாங்க, விருப்பம் இல்லாதவங்க விலகுறாங்களே தவிர அவங்கள நம்பி எங்களுடைய கட்சி எந்த ஒரு இடத்துலையுமே நின்றுடாது அப்படின்னும், இப்போ கூட ஈரோடில் இடைத்தேர்தல் வரப்போது மீண்டும் நாங்கள் அபிநயாவை தான் வேட்பாளராக நிறுத்த போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய புத்துணர்ச்சியோட தான் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் இயங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் மூத்த நிர்வாகிகள் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையாக என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு இடத்துலையுமே சோர்ந்துடாமல் அடுத்தடுத்து நம்ம பயணம் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம், எதற்காகவும் பயந்து நின்றுடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. அண்ணனுக்கு நம்ம எல்லோருமே தளபதியாக இருந்து கட்சியை எப்படி முன்னுக்கு கொண்டு போகலாம் அப்படின்றத மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி நிர்வாகிகள் அவங்களுடைய கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அறிவுரையாக கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கட்சி புத்துணர்ச்சியோடு தான் இருக்குது அப்படின்றத வெளிப்படையாகவே காட்டக்கூடிய விஷயமாக இருக்குது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.